நண்பர்களே, Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் வந்து திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். பயில்வான் ரங்கநாதன் வந்து ஒரு சினிமா விமர்சகராகவும் சினிமா செய்திகளை வழங்குறவராகவும் இருந்தார். பின்னாடி யூடியூப்லாம் பிரபலமான அவர் வந்து பாடி டிமாண்ட் பற்றி பேசுகிற ஒரு பெட்ரூம் வாட்சர் மணி டிமாண்டராக தன்னை ஆக்கிக்கிட்டு எல்லாரோட பெட்ரூமில் என்ன நடக்குதுங்கிறத பற்றின செய்திகளை வெளியிட்டு இருந்தார். சினிமாக்காரங்களோட பெட்ரூமை தான் குறிப்பாக அவர் வாட்ச் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த இடத்துல எல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ கிளுக்கிழுப்பு விரும்புகிறவங்க அவரை பார்ப்பாங்க, அது அவரும் சொல்கிறாரு, அவர் கேட்டுக்கிறாங்க, அதோட அது முடிஞ்சு போச்சுன்னு இருந்தப்போ இப்போ அவர் மெல்ல வந்து அரசியல் பேசுகிறாரு. அரசியல் பேசும்போது நியாயமான அரசியல் பேசாமல் மிக மோசமான ஜாதி வெறி மத வெறி பிடிச்ச அரசியலை பேசி திரிகிறாரு. அதில் அவர் எங்கேருந்து ஆரம்பிச்சாருனாக்க, திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை பற்றி ஆஹ் விடுதலை இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்ததுக்கு முதல்ல வந்து திருமுருகன் காந்தியை கண்டிச்சு நாம் தமிழருக்கு ஆதரவாக அவர் பேசினாரு. நாம் தமிழருக்கு ஆதரவாக பேசுறதுலயே அவரோட ஜாதி பாசம் வெளிப்பட்டுருச்சு. அது தினத்தந்தி, பயில்வான் ரங்கநாதன், நாம் தமிழர் எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அதை ஆஹ் வா இந்த இதை தமிழக ஊடகங்கள்லேயே நாம் நாம் தமிழர் சீமான பேட்டி எடுக்கிற ஒரே ஊடகமும் ஒரே செய்தி பத்திரிகையும் தினத்தந்தி தான். அதில் ஒரு பெரிய ஜோக்கெல்லாம் கூட சமீப அந்த ஷார்ட்ஸில் அவங்க தமிழ்ல வெளியிட்டு இருந்தாங்க. சீமான் வந்து முகம் சிவக்க சிவக்க பேசியிருந்தாருன்னு. அந்த சிவக்க சிவக்க சீமானால பேச முடியுமா? சீமானோட கலர் என்னன்னு தெரியாதா? நம்ம கலர் நமக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சப்டைட்டில்லாம் வைக்கிற அளவுக்கு அவங்க இந்த மாதிரி தமிழெல்லாம் வைக்கிற அளவுக்கு இந்த தினத்தந்தி ஜாதி பாசத்தை வெளிப்படுது. அதே பாசத்தை தான் பயில்வான் ரங்கநாதரும் சீமான் அவசரம் திருமுருகன் காந்தியை கண்டிச்சாரு. இவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை, திடீர்னு பேசுறாரு. அப்படி பேசும்போது உடனே நாம் தமிழர் கட்சி சீமானை ஆதரிச்சு திருமுருகன் காந்தியை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது இப்படியே இப்போ தொடர தொடர அப்புறம் அடுத்தது வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவை பத்தி பேசும்போது, கேப்டன் விஜயகாந்தை வந்து தமிழர் இல்லைன்னு பேசுற ஒரே கட்சியும் ஒரே ஆளும் சீமான் ஒருத்தர் தான். கேப்டன் விஜயகாந்தோட ஜாதியை பத்தியோ அவர் எந்த இனத்தை சேர்ந்தவருங்கிற பத்தி இது வரைக்கும் தமிழர்கள் யாருமே கவலைப்பட்டதில்லை. அதுக்கு அதுக்கு கேப்டன் விஜயகாந்தே ஒரு பெரிய சாதனை செஞ்சிருக்காரு. அவர் தன்னோட நூத்தி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல ஒண்ணுல கூட அவர் வந்து பிறமொழி படங்கள் பண்ணதே இல்லை. புரட்சி தமிழன்னு அறியப்படுற சத்யராஜே இன்னைக்கு தெலுங்கு, த கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகளையும் நடிக்கிறார். ஆனா விஜயகாந்த் வந்து ஒரு பிறமொழி படங்களை கூட நடிக்காதவர். அவரை பத்தி சொல்லும்போது அவரை பாராட்டி எல்லாம் பேசிட்டு வடிவேலுக்கு சப்போர்ட்டா பேச, வடிவேலை எதிர்த்து பேசுற மாதிரி பேசிட்டு வீடியோட கடைசியில வந்து நைஸா ஒரு ஊசியை குத்துறாரு பயில்வான் ரங்கநாதன். என்னன்னா, தமிழர் முறைப்படி அவரை வந்து அடக்கம் பண்ணாங்களாம்.
விஜயகாந்த தமிழர் முறைப்படி அடக்கம் பண்ணாம வேற யார் முறைப்படி அடக்கம் பண்ணுவாங்க? எவ்வளவு கேவலமான சிந்தனை இது. அது என்ன எதுக்கு சொல்றாரு இந்த விஷயத்தன்னா, விஜயகாந்துக்கு ஒரு இன அடையாளத்தை காட்டி அவர் வேற இதுக்கு அவரு அவருக்கு முறைப்படி அடக்கம் பண்ணாம இந்த மாதிரி படி அடக்கம் பண்ணாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு மோசமான செயல் தெரியுமா? ம் இப்போ நாம் தமிழர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பொங்கல் விழா கொண்டாடி எல்லாரும் வீடியோ போட்டிருக்காங்க. இந்த பொங்கல் விழால வந்து கனி கயல்விழி அவர்கள் கூட தான் கொண்டாடிருக்காங்க. அவங்க வந்து த தமிழர் முறைப்படி பொங்கல் வச்சாங்கன்னு உங்களால் பேச முடியுமா? நீங்க பேசுவீங்களா? நாம் தமிழர் கயல்விழி அவர்கள் வந்து தங்களோட சொந்த இனத்தை மறந்துட்டு ஆஹ் தமிழர் முறைப்படி பொங்கல் வச்சாங்கன்னு நீங்க பேசிடுவீங்களா? அப்போ உங்க ஜாதி பாசம் தடுக்கும் தானே? எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு தெரியுறீங்க? ஒரு நியாயம் வேணாமா? இவர் சொல்றாரு, ஆஹ் அஜித் குமார் வந்து மலையாள அப்பாவுக்கும் குஜராத்தி அம்மாவுக்கும் பிறந்த ஒரு மலையாளத்தான், கௌதம் வாசுதேவ மேனன் வந்து ஒரு மலையாளத்தான். இந்த டெஸ்ட் எல்லாம் கரெக்டா எடுக்கிறீங்க பயில்வான், நீங்க அதெல்லாம் சரி கரெக்டா சொல்றீங்க. இதே வார்த்தையை நீங்க எம்ஜிஆர் மலையாளத்தான் சொல்லுவீங்களா? கௌதம் வாசுதேவன் மட்டும்தான் மலையாளத்தானா? அஜித் குமார் மட்டும்தான் மலையாளத்தானா? எம்ஜிஆர் மலையாளத்தானா இல்லையா? அந்த வார்த்தையை உங்களால் சொல்ல முடியுமா? நீங்க எம்ஜிஆருக்கு மலையாளத்தான்னு உங்களால் பேசிட முடியுமா? ம் பாரஞ்சித் அவர்களோட படம் சார்பட்டா பரம்பரை வந்து தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு நூதனமான புது வகையான ஒரு பதிவு. அந்த காலகட்டத்துல அந்த படம் எடுக்கப்பட்டோட கதை சொல்லும் காலகட்டத்துல என்ன அரசியல் இருந்தோ அதை அதை அப்பட்டமா பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தை பத்தி விமர்சனங்கள் பே யாருமே பெரிய அளவுல வரவேற்கப்பட்டு அந்த படத்தை பத்தி யாருமே விமர்சிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த படம் பெரிய வரவேற்பு பெற்ற படம். அந்த படத்தை பத்தி சொல்லும் போது இந்த படம் தியேட்டர்ல வந்தா சீன திரையை கிழிச்சிருப்பானுங்கன்னு சொல்லி ரஞ்சு பயில்வான் பேசுறாரு. அப்போ எம்ஜிஆருக்கு வந்து அவ்வளோ உங்களுக்கு முக்கியம். அதே எம்ஜிஆரை இதே வார்த்தைகளை சொல்லி மலையாளத்தான் சொல்ல வேண்டியதானே? வசதிக்கு பேசக்கூடாதுங்க இதெல்லாம், எதை பேசினாலும். இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா கடைசியா இவர் எங்கேருந்து வந்துட்டாருன்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாபர் மசூதியை இடிச்சிட்டு கட்டின அந்த கோயிலை வந்து நாங்க ஏற்கல, ராமர் கோவிலை நாங்க ஏற்கிறோம், ஆனா பாபர் மசூதியை இடிச்சிட்டு கட்டின கோயிலுக்கு தான் நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லி சொன்னாரு. இதுல வந்து இவர் உடனே ஒரு அந்த அந்த விஜயகாந்துக்கு இடையில ஒரு வடிவேல திட்டுற மாதிரியே திட்டிட்டு வந்து கடைசியில விஜயகாந்த ஆப்படிச்சு விட்டாரு பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சான் இந்த தீர்ப்புல, அதனாலதான் இந்த ராமர் கோயில் இடிச்சாங்களா. சுப்ரீம் கோர்ட் முதல்ல சுப்ரீம் கோர்ட் அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரத்தையும் இந்த ராமர் கோவில் சம்பந்தப்பட்டவங்க சப்மிட் பண்ணவே இல்லை. அப்படி எந்த ஆதாரமும் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. அதே போல இந்த ராம சீனிவாசன் ஒரு அவன் பேராசிரியர், அவன் அவன் ஆசிரியர், எதுக்கு அவன் அவனை பேராசிரியர் எவன் சொல்றானே தெரியல. அந்த ஆள் சொல்லியிருக்கான், தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு இது தொடங்க தோன்றின உடனே அர்ஜுன் அனுமார் சிலை கிடைச்சிருச்சான். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புலேயே சொல்லுது, தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தோட ஆராய்ச்சி படி உள்ள எந்த கோயில் இருந்ததுக்கான எந்த பதிவும் அங்க இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இந்த ராமர் கோவில் அங்க இருந்ததுக்கான எந்த பதிவும் அங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆதாரங்கள், வரலாற்று பூர்வமான ஆதாரங்களாலையும் இவங்களால சப்மிட் பண்ண முடியல, ரெண்டுமே அங்க இல்லை. அதாவது ஒரு அந்த கோயிலை இடிச்சுட்டாங்க. அது எப்படி சொல்லுவாங்க, குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட மாதிரி முதல்ல அப்பத்தை புட்டுருச்சு, இவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம்ங்கிற பங்கை கொடுத்துட்டு குரங்கு சாப்பிட்ட கதையை நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இடிச்சுட்டாங்க. இடிக்காத கோயில்ல வந்து நீ ராமர் கோயில் கட்டுன்னு சொல்ல முடியாது, இடிச்சுட்டாங்க. அந்த கோயில உங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இடத்த ஒதுக்கிட்டு கோயில் கட்டிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது வரலாற்று பூர்வமான ஆதாரமோ தொல்லியல் துறையோட ஆதாரமோ சப்மிட் பண்ணவே இல்லைங்கிறது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புலயே இருக்கு. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நம்பிக்கையின் அடிப்படையில தான் ராமர் கோயிலுக்கு இடத்த வழங்குது, ராமர் கோயில் கட்டிக்க சொல்லி உத்தரவிடுது. இதை வந்து தீர்ப்புல இருக்கும்போதே பயில்வான் ரங்கநாதன் அப்பட்டமான பொய் சொல்லி இந்த மாதிரி அது வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அதை மறுத்து பேசுறீங்களேன்னு உதயநிதி கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய பொய்யை இப்படி பச்சை அவுத்து விடுறீங்க நீங்க எல்லாருமே. ஐநூறு வருட போராட்டம், ஐநூறு வருட போராட்டம் எல்லாம் சரி, ஆனா அங்க ராமர் கோவில் இருந்ததுக்கான ஆதாரத்தை யாருமே சப்மிட் பண்ணவே இல்லை. அப்புறம் பயில்வான் சொல்றாரு, இந்து மதம் ஒண்ணுதான் நாத்திகத்தையும் அலோவ் பண்ணுதான், அதனால நாத்திகம் பேசுறவங்களையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்து மதம் தானா. அட கூமுட்ட, அதாவது உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய மதங்கள்ல நம்பர் ஒன் இடத்துல கிறிஸ்தவம் இருக்கு, ரெண்டாவது இடத்துல வந்து இஸ்லாத்து இருக்கு, மூணாவது பெரிய மதம் எது தெரியுமா? நாத்திகம் தான். உலகத்திலேயே நாத்திகர்கள் தான் மூணாவது பெரிய மதத்துல உள்ளவங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம பத்திரிகையாளர்கள்ல பிஸ்மி அவர் இஸ்லாமியர் தான், அவர் நாத்திகவாதி. சூர்யா சேவர் அவர் கிறிஸ்தவர், அவர் நாத்திகவாதி. எல்லா மதத்திலையும் நாத்திகர்கள் இருக்காங்க. நாத்திகவாதிகளுக்கும் மதத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பிறப்பு தான் அவங்கள எந்த மதம் எந்த இதுங்கிற சர்டிபிகேட்ல வச்சிருக்கு. அவங்க நாத்திகவாதியா இருக்காது, அவங்களோட பிராக்டிஸ். அதை தெரிஞ்சுக்கணும் நீ முதல்ல. எதையுமே தெரியாம நீ பெட்ரூம்ல விளக்கு பிடிக்கிற கதையாவே எல்லா கதையும் வந்து இதுலயும் அவுத்து விட்டு குத்து மதி இருட்டுல பார்த்ததை வச்சுக்கிட்டு குத்து மதிப்பா அவுத்து விடுற பத்தியா? அதே மாதிரி இந்த தீர்ப்பை அவுத்து விடுற, விஜயகாந்த் தமிழரா இல்லையான்னு கதை அவுத்து விடுற, உதயநிதி வந்து அதுக்கு எதிர்ப்பா பேசிட்டாருன்னு அவுத்து விடுற, ராமர் கோயில் பக்தி முத்தி போச்சுன்னு இது கவுத்து விடுற, ஒரு அளவு இல்லையா? ஏன் உன்னோட வேலை என்ன? பெட்ரூம் எட்டி பார்த்தா அதை பத்தின கதைகளை கிளப்பி விடுறது தானே, அதை தானே நீ தொடர்ந்து செய்யற. அதை விட்டுவிட்டு எதுக்கு அரசியல் எல்லாம் பெரிய அளவில், அதெல்லாம் புத்திசாலிகளும் அறிவாளிகளும் ஆஹ் படிச்சவங்களும் அதை பத்தி நான் ஆராய்ச்சி செஞ்சவங்களும். நீ முதல்ல ராமர் கோயில் தீர்ப்பு என்னங்கிறே படிக்கல, நீ குத்து மதிப்பா பேசுற. மனசாட்சி வேணாமா உங்களுக்கெல்லாம்? வாய் இருக்குன்னா எதை வேணாலும் உளருவீங்களா? கண்ணாடியை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துட்டு மைக்கை போட்டுக்கிட்டு எதை வேணாலும் பேசுவீங்களா? முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க. இன்னைக்கு இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு எத்தனை விஐபிங்களை அழைச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியும். முதல்ல நீ சினிமாக்காரன், உனக்கே தெரியும். ரஜினிகாந்தை கூப்பிட்டுருக்காங்க, தனுஷை கூப்பிட்டுருக்காங்க, அப்புறம் அதானி அம்பானி இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டுருப்பாங்க, எல்லாம் தெரியும் உனக்கு, உனக்கு தெரியும். நீ முத இந்த கோயில்ல அன்னைக்கு டிசம்பர் ஆறு அந்த அயோத்தி கோயில அந்த பாபர் மசூதி இடிக்க லட்சக்கணக்கான பேர் திரண்ட இந்து இந்து கரசேவர்கள் இருக்காங்கல்ல, ஜெயலலிதா கூட ஆயிரம் பேர் அனுப்புனாங்கன்னு நீ சொல்ற. கரசேவர்கள், அதுக்காக போராட்டம் நடத்தினவங்க, வக்கீலுங்க, போலீஸுங்க, சட்டத்துறை அமைச்சர்கள், மத்திய அந்த ஆட்சியை இழந்த கல்யாண் சிங், இந்த கல் எடுத்துட்டு போனவங்க, கல் வச்சவங்க, அன்னைக்கு இந்த கோயில் இதுல கேஸ்ல மாட்டி போன அத்வானி அத்வானி முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, இந்த மாதிரி லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் இருக்காங்க. அவங்க அவ்வளோ பேரையும் வெளியில நிறுத்திட்டு எந்த சனாதன தர்மத்தை அடிப்படி பார்ப்பனர்களையும் மோடி போன்ற அதிகார பலம் மிக்கவர்களையும் ஆர் எஸ் எஸ் காரங்களையும் வச்சு இந்த கோயிலை திறக்கிறீங்க. அன்னைக்கு போராடின, அன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்காக நின்ன லட்சக்கணக்கான கரசேவர்கள் இங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க? பொதுமக்கள் வரக்கூடாதுன்னு ரூல் போட்டிருக்க. எந்த உலகத்துல எந்த மதத்தோட எந்த கோயிலாவது திறக்கும் போது எந்த மதம் எத்தனை ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான மதங்கள் இருக்கு. நூத்துக்கணக்கான மதங்கள்ல ஏதாவது ஒரு கோயிலை கட்டும்போது பொதுமக்கள் வரக்கூடாதுன்னு எங்கேயாவது ஒரு சட்டம் பிறப்பிச்சிருப்பாங்களா, அறிவிச்சிருப்பாங்களா, உத்தரவு போட்டிருப்பாங்களா? பொதுமக்கள் வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன? அதான் சனாதானம். அதைத்தான் ஒழிக்கணும்னு திரு உதயநிதி சொன்னாரு. அதை விட்டுட்டு நீ உதயநிதி மேல கட்டுக்கதை விடுற. உன்னால வந்து இந்த இப்போ நீ ஒரு பொது ஜனம் தானே, நீ போய் இன்னைக்கு ராமர் கோயில் இதுல கலந்துக்க முடியுமா? அதுக்குன்னு சில சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கீங்கல்ல, சனாதனவாதிகளே, பார்ப்பனர்களே, ஆர்எஸ்எஸ் காரங்க, அதிகார பலம் மிக்க மோடிய பிரபலங்கள்னு இவங்களுக்கு தானே அழைப்பு விடுப்ப. பொதுமக்கள் வர வேண்டாம் தானே அழைப்பு விடுப்ப. எந்த கோயிலையாச்சும் இந்த இது நடக்கா? எங்கேயாவது கிறிஸ்தவ கோயில்லையோ மசூதியிலையோ திறக்கும் போது திறப்பிழாக்கும் மக்கள் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? அதை கேட்க துப்பு இல்லை. நீ வந்து இந்த மாதிரி பெரிய இவன் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்க. கூமுட்ட பெட்ரூம் வேலையை மட்டும் பாரு, பெட்ரூம்க்கு விளக்கு பிடிச்சிட்டு இருக்கல அதை மட்டும் பாரு, அரசியல்லாம் பேசி ட்ரை பண்ணாத. நன்றி. நான்.